Hi friends, இன்றைக்கி என்னோடய வீடியோவில் பார்க்க போகிறது வைசாகில் அன்லிமிட்டெட் ஃபுட் சாப்பிட்லாம் ரெஸ்டாரண்ட்டில். ஸோ அன்லிமிட்டடாக எங்கே சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா பார்பிக்யூ நேஷனில் வந்து அன்லிமிட்டெட் ஃபுட் கொடுப்பாங்க. அதாவது ஸோ ஒருத்தங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து அன்லிமிட்டடாக எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். வைசாக் bbq நேஷனில் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபுல் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் பொறுத்து அந்த அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். எல்லா டேபிள்லேயும் ஸோ இந்த மாதிரி கிரில் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் அதில். ஸோ நம்ம கண்ணு முன்னாடியே வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் அதில் வந்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கிரில் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா ஸோ நமக்கு ஃபஸ்ட்லேயே ஸ்டார்டட் ஐட்டம் வைப்பாங்க. ஸோ அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா அதை வந்து நம்ம ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஸோ அது சாப்பிட்டாலே நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிரும். ஸோ அதுக்கப்புறம் மெயின் டிஷ் ட்ரை பண்ணும்போது அங்கே வந்து நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். ஸோ இந்த கிரில் ஐட்டம் வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி. ஸோ நம்ம கண்ணு முன்னாடியே கிரில் பண்ணி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த bbq nation வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வெஜிடேரியன் பொறுத்த வரைக்கும் அதில் என்ன வச்சுருப்பாங்கன்னாச்சுன்னா மஷ்ரூம் வச்சுருந்துருப்பாங்க, sweet corn, paneer, onion, capsicum இந்த மாதிரி மிக்சிங்காக இருக்கும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னாச்சுன்னா பைனாப்பிள் வந்து கிரில் பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவங்களே கொஞ்சம் ஃபுட் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சர்வ் பண்ணுறது வேணாம் அப்படின்னாச்சுன்னா நம்மளே வந்து ஓனாக இப்போ என்னென்ன நமக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம்.
ஸோ அவங்க வந்து மெயின் டிஷ் எதுவுமே சர்வ் பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்டார்டட் ஐட்டம் மட்டும்தான் அவங்க வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கனாச்சுன்னா ஸ்வீட் கார்ன் இருந்தது, ஸ்வீட் கார்ன் ஃப்ரை இருந்தது. அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு பொட்டேட்டோவில் ஒரு மாதிரி அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. கறி மாதிரி இருந்தாலும் அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. ஸோ அப்புறம் பார்த்திங்கனாச்சுன்னா பாவு பாஜி, பானிபூரி எல்லாமே அவங்க வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஸோ இதெல்லாமே சும்மா லைட்டாக சாப்பிட்டுட்டு நம்ம வந்து நம்மளே நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வந்துருக்கலாம். ஸோ மற்ற ரெஸ்டாரண்ட்டை விட இதில் வந்து என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னாச்சுன்னா நம்ம கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி கிரில் பண்ணி சாப்பிட்றது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்லிமிட்டெட் பஃபெட். ஸோ இந்த ரீசனுக்காக தான் நிறைய பேர் இங்கே வராங்க. ஸோ இதை ஓவராலாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து நமக்கு லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறத தவிர ஸோ ஒன் டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் சூப்பரான இடம்னு சொல்லலாம். ஸோ மற்ற ஐட்டம் என்னென்ன இருந்ததுங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் போனப்போ குலோப்ஜாம் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிருந்தது. ஸோ ஃபினிஷ் ஆனாச்சுன்னா அடுத்து உடனே ரீஃபில் பண்ணி இருந்துருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நூடுல்ஸ் இருந்தது. அடுத்து ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி கறி வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை யாருமே எடுத்த மாதிரி இல்லை. ஸோ மற்ற நிறைய டிஷ் இருக்கும்போது இதை வந்து யாருமே எடுக்கலை. ஸோ நெக்ஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்கன்னாச்சுன்னா பாஸ்தா இருந்தது. நிறைய வித்தியாசமான நேம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக பன்னீர் கிரேவி அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அங்கே நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் நம்ம ஓவராலாக பார்த்தாச்சுன்னா பன்னீர் கிரேவி அப்படி தான் சொல்லுவோம். ஸோ நிறைய சாலட் ஐட்டம் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வெஜிடேரியனில் வந்து ஒரு பிரியாணி இருந்தது. சிக்கன் பிரியாணி வச்சுருந்தாங்க.
இங்கே வந்து நண்டு கிரேவி இருந்தது, அதை பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. ஸோ அடுத்து வந்து டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னாச்சுன்னா கேக் வந்து நிறைய டைப்பில் இருந்தது. கேக், ஸ்வீட் இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமில் வந்து ஒரு 4 ஃப்ளேவர் வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீமில் வந்து mango flavour, strawberry, chocolate, vanilla இந்த 4 ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஐஸ்கிரீமோட குல்ஃபி வச்சுருந்தாங்க. இந்த குல்ஃபியில் வந்து ஒரு 4 ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பாவ் பாஜி, பானிபூரி இந்த மாதிரி ஐட்டம் வந்து இந்த சைடு கிடைக்கும். ஸோ எல்லோரும் ஸ்டார்டிங்கில் வந்து சூப்போடு ஆரம்பிப்பாங்க. நான் வந்து சூப்போடு ஃபினிஷ் பண்ணேன், ஏன்னா ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிட்டதால். ஸோ ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிட்டாச்சுன்னா ஹாட் வாட்டர் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து ஹாட்டாக சூப் இருந்ததுனால நான் வந்து சூப் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ லாஸ்ட்டாக தான் சூப் ட்ரை பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. ஸோ சூப்பில் பார்த்தீங்கன்னாச்சுன்னா 2 விதமான வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து வெஜிடேரியன், இன்னொன்று நான்வெஜ். ஸோ வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஸ்வீட் கார்ன் சூப் இருந்தது. அதே இது நான்வெஜ்ஜில் வந்து சீ ஃபுட் லெமன் கொரியாண்டர்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளேவரில் நான்வெஜ் சூப் வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து போனாச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்பளம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குலோப் ஜாமுன். ஸோ நான் ஃபஸ்ட்டு போகும்போது குலோப் ஜாமுன் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தது. அடுத்து வந்து ரீஃபில் பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்வீட் இருந்தது. அதுக்கு அடுத்து பால் பாயாசம். ஸோ இதுக்கு ஒரு நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து இது ஜென்ரலாக பால் பாயாசம். ஸோ இது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது ஒரு ஐஸ்கிரீம் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து 3 தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இதை மறுபடியும் ரீஃபில் பண்ணாங்க.
ஸோ அடுத்து ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னாச்சுன்னா பப்பாயா இருந்தது, தர்பூசணி இருந்தது. ஸோ அப்புறம் வந்து கிர்னி பழம் வச்சுருந்தாங்க. ஸோ கேக்கில் வந்து கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஸோ பர்சனலாக இங்கே வந்து நிறைய டிஷ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீட்டாகவும் இருந்தது. ஃபைனல் நம்ம வந்து டிப்ஸ் கொடுத்தாச்சுன்னா அவங்க வாங்க மாட்டாங்க. இங்கே யாருமே டிப்ஸ் வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த அடுத்து இந்த கிரேவியோட நேம் பார்த்தீங்கன்னா மேத்தி தனியாக ஏதோ சம்திங் நேம் வருது. வாயிலே நுழையாத பேரில் நிறைய டிஷ் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து நிஹாரி சிக்கன் மீட் பால், ஒரு வெஜ் ஒரு நான்வெஜ் இந்த மாதிரி ஃபுல்லாகவே இருந்தது. ஸோ இதில் வந்து ஒருத்தங்களுக்கு 1000 ருபீஸ் பே பண்ணுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒருத்தங்க வந்து 1000 ருபீஸ் சாப்பிடுமோ அப்படிங்கிறது வந்து டவுட் தான். ஆனால் வந்து நம்ம 1000 ருபீஸில் நிறைய டிஷ் வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம தனித்தனியாக அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ட்ரை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே ஒரு இது மட்டும் தான் இங்கே இருக்குது. ஸோ நல்லா சாப்பிடணும், அதாவது வித்தியாசமாக சாப்பிடணும், நிறைய வெரைட்டிஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல சாய்ஸ் தான். ஸ்வீட் கார்ன் சாலட் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ரைத்தா கொஞ்சம் இருந்தது, கர்ட் ரைஸ் இருந்தது. ஸோ ஓவராலாக ஒன் டே வந்து இந்த அன்லிமிட்டெட் பஃபட் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ ஒரு நாள்ங்கிறது ஓகேவாக இருந்த மாதிரி இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு நாள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நமக்கு வந்து ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. ட்ரிங்க்ஸ் வந்து நமக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பே பண்ணி வாங்கணும். ஸோ இதெல்லாம் ஃபைனலாக வந்து ஒரு முக்கியமான இது சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து செலிப்ரேஷன் நடக்கும். அதாவது யாருக்காச்சும் பர்த்டே அப்படின்னாச்சுன்னா இங்கே வந்து சாங் போட்டு அவங்க அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் உள்ள எல்லாருமே கிளாப் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் அதில் வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ பர்த்டே செலிப்ரேஷன் அப்படிங்கிறவங்க வந்து இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான இடம் என்னாச்சுன்னா இதுன்னு சொல்லலாம். இதுதான் என்னோட பார்பிக்யூ நேஷனோட எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.